Secret, fear or weird habit. But weird ஹேபிட்னா நான் எனக்கு கோவம் வந்துச்சுன்னா போய் முடி வெட்டிட்டு வந்துடுவேன்.
ஓ அப்படியா? இப்போ பேங் வச்சதுக்கு ஏதோ காரணம் இருக்கு.
அதுக்கு காரணம் இல்லை, பட் பொதுவாக வந்து ஏதாவது ஒரு மாதிரி டென்ஷனாக இருந்துச்சுன்னா போய் ஹேர் கட் பண்ணிட்டு என்னை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பார்த்துட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு. அது ஏன்னு தெரில, எதுக்கு இப்படி ஒரு புத்தி வந்துச்சுன்னு எனக்கும் தெரியல.
ஓகே ஓகே, இன்னும் இருக்கா?
ஹிடன் டேலண்டா?
ம்.
சரி, நான் பண்ணுறேன், அது டேலண்டாலாம் நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஆ.
நான் அது மாதிரி குயில் மாதிரி ஆடு மாதிரி அது மாதிரி கொஞ்சம் கத்துவேன்.
ஓ
நான் ட்ரை பண்ணுறேன் பாருங்க.
வாவ், அப்படி இருக்கு, அப்படியே இருக்கு.
இது சும்மா ஜாலியா பண்ணது, அப்படியே ஜாலியா அப்பப்போ ஃப்ரீயா இருக்கும்போது யாராவது என்டர்டைன்மெண்ட் பண்ண அப்படி பண்ணுவேன் நான்.
இதுக்கு ஏதோ ட்ரைனிங் பண்ணிட்டு வந்த மாதிரி பண்றீங்க.
தேங்க்யூம்மா, thank you.